எயித்து ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸில் பயிற்சி ஒன்று புள்ளி மூணு இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இதில் வந்து ஒரு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு கணக்கு இந்த எக்ஸசைஸில் இருக்குது. அதை வந்து கணக்குகளை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மைனஸ் அஞ்சு பை ஏழு மற்றும் எட்டு பை ஒன்பது ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான அடைவு பண்பினை சரிபார்க்கவும். இது ஃபுல்லாகவே விகிதமுறு எண்கள் தான். ஒரு ஒரு பண்பாக சரிபார்க்க போக போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தோம்னா கூட்டல் அடைவு பண்பை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அது என்ன பண்புன்னு நமக்கு தெரியணும், அப்புறமா தான் அதை சரிபார்க்க முடியும். என்ன பண்பு அப்படின்னா, விகிதமுறு எண்கள்லேருந்து ரெண்டு நம்பரை எடுத்துகிட்டு ஏ ஒரு நம்பர் பி ஒரு நம்பர்னு எடுத்து ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டும்போது நமக்கு சி கிடைக்குது. அந்த சின்றதுமே விகிதமுறு எண்ணாக தான் இருக்கும். அது வந்து கூட்டல் அடைவு பண்பு. அதே மாதிரி பெருக்கல் அடைவு பண்பு, ரெண்டு நம்பரை பெருக்கும் பொழுது கிடைக்கிற நம்பரும் விகிதமுறு எண்ணாக தான் இருக்கும். அது பெருக்கல் அடைவு பண்பு. ஸோ இப்போ கூட்டல் அடைவு பண்பை பார்த்துடலாம். A plus B equal to C, C belongs to Q. இதுதான் பண்பு. அதாவது ஏ வந்து மைனஸ் அஞ்சு பை ஏழு ப்ளஸ் பி வந்து எட்டு பை ஒன்பது, ரெண்டையும் வந்து கூட்டுறோம். ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. ஏழோட ஒம்பது பெருக்கும்போது அறுபத்தி மூணு, அதே ஒன்பதால் மேலே பெருக்கிறோம். ப்ளஸ் எட்டோட ஒன்பதோட ஏழை பெருக்கும்போது அறுபத்தி மூணு, அதே ஏழால் எட்டை பெருக்கிறோம். அஞ்சு ஒன்பது நாற்பத்தஞ்சு ப்ளஸ் எட்டு ஏழு ஐம்பத்தாறு டிவைடட் பை அறுபத்தி மூணு ஈக்குவல் டு அறுபத்தி மூணு கீழே டினாமினேட்டரில் இருக்கும். ரெண்டில் பெரிய நம்பர் ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறில் நாற்பத்தஞ்சு போச்சுன்னா பதினொன்று. பதினொன்று பை அறுபத்தி மூணுன்றதும் ஒரு விகிதமுறு எண் தான். ஸோ அப்போ அடைவு பண்பு, கூட்டல் அடைவு பண்பு சரி பார்த்தாச்சு. பெருக்கல் அடைவு பண்பு ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த பண்பை எழுதிடணும். ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது மைனஸ் நாற்பது பை அறுபத்தி மூணுன்னு கிடைக்குது. அதுவும் வந்து ஒரு விகிதமுறு எண் தான். ஸோ பெருக்கல் அடைவு பண்பையும் நம்ம சரி பண் சரி பார்த்துட்டுவோம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது கணக்கு மைனஸ் பத்து பை பதினொன்று மற்றும் மைனஸ் எட்டு பை முப்பத்தி மூணு ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான பரிமாற்று பண்பினை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. சரிபார்க்குற பண்பு பரிமாற்று பண்பு. கூட்டலுக்கும் பார்க்குறோம், பெருக்கலுக்கும் பார்க்குறோம். இப்போ பரிமாற்று பண்புனா என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். A plus B equal to B plus ஏன்றது தான் கூட்டல் பரிமாற்று பண்பு. A cross B equal to B cross ஏன்றது பெருக்கல் பரிமாற்று பண்பு. இப்போ கூட்டல் பரிமாற்று பண்பு A plus B equal to B plus A. A வந்து மைனஸ் பத்து பை பதினொன்று ப்ளஸ் மைனஸ் எட்டு பை முப்பத்தி மூணு.
அதே பி ப்ளஸ் ஏவாக எழுதிடுறோம். ரெண்டையும் கூட்டும்போது டினாமினேட்டர் பகுதி ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ எல்சிஎம் எடுக்கிறோம். மீச்சிமா மீச்சிறு பொது மடங்கு. அப்போ முப்பத்தி மூணு, பதினொன்னோட மூணை பெருக்கும்போது முப்பத்தி மூணு வரும். அதே மூணால் மேலே மல்டிபிள் பண்ணுறோம். மூணு பத்து முப்பது மைனஸ் டு மைனஸ் எட்டு. இதுதான் இந்த பக்கம் ரிவர்ஸில் நடக்கும். முப்பத்தி மூணு மைனஸ் எட்டு அப்படியே வரும். ப்ளஸ் மூணு பத்து மைனஸ் முப்பது. இங்கே மைனஸ் இருக்கிறதால மைனஸ் முப்பது. இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், அப்போ ஆட் பண்ணிடலாம். முப்பதும் எட்டும் மைனஸ் முப்பத்தி எட்டு பை முப்பத்தி மூணு ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி எட்டு பை முப்பத்தி மூணு. ஸோ ஏ ப்ளஸ் பினாலும் பி ப்ளஸ் ஏனாலும் சமமாக வருது. அப்போது கூட்டல் பரிமாற்று பண்பு உண்மைதான். பெருக்கல் பரிமாற்று பண்பு ஏ கிராஸ் பி மைனஸ் பத்து பை பதினொன்று இன்ட்டு மைனஸ் எட்டு பை முப்பத்தி மூணு பெருக்கணும்னா எண்பது பை முந்நூற்றி அறுபத்தி மூணு. அப்படியே நேரடியாக பெருக்கிக்க வேண்டியதான். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எட்டு பத்து எண்பது, பதினொன்று இன்ட்டு முப்பத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி மூணு. பி கிராஸ் ஏன்னாலும் அதே தான், எண்பது பை முந்நூற்றி அறுபத்தி மூணு. So A cross B equal to B cross ஏன்றது உண்மை. அப்போ பெருக்கல் பரிமாற்று பண்பு உண்மைதான். அடுத்து மூணாவது கணக்கு. மைனஸ் ஏழு பை ஒன்பது, அஞ்சு பை ஆறு மற்றும் மைனஸ் நாலு பை மூணு ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பினை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ கூட்டல் சேர்ப்பு பண்புனா என்ன? கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் ரெண்டுத்துக்குமே சேர்ப்பு பண்பு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போது கூட்டல் சேர்ப்பு பண்பு இதான். A plus in bracket B plus C equal to in bracket A plus B plus C. இதான் வந்து கூட்டல் சேர்ப்பு பண்பு. எப்படி கூட்டினாலும் ரெண்டு பக்கமும் சமமாக தான் வரும். இது ஏ, இது பி, இது சின்னு எடுத்துக்கிறோம். A plus bracket B plus C அதே மாதிரி போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத கூட்டிடணும். இப்போ ஆறுக்கும் மூணுக்கும் மீச்சிமா கண்டுபிடிச்சோன்னா ஆறு தான். இங்கே ஆறு இருக்குது, அந்த அஞ்சு அப்படியே வச்சுக்கிறோம். மைனஸ், இங்கே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் போட்டுக்கிறோம். மூணோட ரெண்டு பேருக்குன்னா ஆறு வரும். அதே ரெண்டால் மேலே பெருக்கிறோம், நாலு ரெண்டு எட்டு. இது ப்ளஸ் அஞ்சு, இது மைனஸ் எட்டு. ரெண்டில் பெருசு வந்து எட்டு தான். அதோட சைன் வந்து மைனஸ். எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, மைனஸ் மூணு பை ஆறு. இந்த ஏ அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இப்போ இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம்.
ஒன்பதுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷனும் பண்ணலாம். வாய்ப்பாடு படி பதினெட்டு, ஒன்பதாவது வாய்ப்பாட்லேயும் பதினெட்டு வரும், ஆறாவது வாய்ப்பாட்லேயும் பதினெட்டு வரும். ஸோ ஒன்பதோட ரெண்டு பெருக்குனா பதினெட்டு, அதே ரெண்டால் மேலே பெருக்கிறோம், ஏழு ரெண்டு மைனஸ் பதினாலு ப்ளஸ் ஆறோட மூணு பெருக்குனா பதினெட்டு, அதே மூணால் மேலே பெருக்கிறோம், மூணு மைனஸ் ஒன்பது. ஸோ மைனஸ் பதினாலு மைனஸ் ஒன்பது சேம் குறி சேம் சைன். அதனால் பதினாலையும் ஒன்பதையும் ஆட் பண்ணி எழுதிடுறோம், மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு. இது வந்து ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிக்கு வந்து இது கிடைக்கிது. அதே இந்த பக்கம் பார்த்தோன்னா A plus B bracket plus C. First ஏயும் பியும் ப்ராக்கெட்டில் எடுத்துக்கிறோம், ப்ளஸ் சி. இப்போ இது ரெண்டுத்துக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். பதினெட்டு, ஒன்பதோட ரெண்டை பெருக்குனா பதினெட்டு, அதே ரெண்டால் மேலே பெருக்கிறோம், ரெண்டே மைனஸ் பதினாலு ப்ளஸ் ஆறோட மூணு பெருக்குனா பதினெட்டு, அதே மூணால் மேலே பெருக்கிறோம், அஞ்சு மூணு பதினஞ்சு. இது மைனஸ் பதினாலு, இது ப்ளஸ் பதினஞ்சு, பெரிய நம்பர் பதினஞ்சு, பதினஞ்சில் பதினாலு போயிடுச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பரோட சைன் வந்து ப்ளஸ், அதை போட வேண்டாம், பை பதினெட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு பை மூணு அப்படியே வருது. இப்போ இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோன்னா பதினெட்டு தான் எல்சிஎம். இந்த ஒன்று அப்படியே வச்சுக்கிறோம், ப்ளஸ் மூவெட் மூவாறு பதினெட்டு, அதே ஆறால் மேலே பெருக்கிறோம், நாலாறு இருபத்தி நாலு, மைனஸ் இருபத்தி நாலு. இங்கே மைனஸ் இருக்கு இல்லையா, மைனஸ் இருபத்தி நாலு. இப்போ ரெண்டில் பெரிய நம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று போச்சுன்னா இருபத்தி மூணு, அதோட சைன் வந்து மைனஸ் டிவைடட் பை பதினெட்டு. இப்போது இப்படி பார்த்தாலும் மைனஸ் இருபத்தி மூணு பதினெட்டு, இப்படி பார்த்தாலும் மைனஸ் இருபத்தி மூணு பதினெட்டு. ஸோ கூட்டலின் சேர்ப்பு பண்பு சரிபார்க்கப்பட்டது. பெருக்கலின் சேர்ப்பு பண்புக்கு வரும். A into B C equal to A B into C. இதான் வந்து பெருக்கலின் சேர்ப்பு பண்பு. இப்போது ஏ இன்ட்டு பிசி, ஏவை அப்படியே வச்சுக்கிறோம், பிசியை மல்டிபிள் பண்ணுறோம், ஐநாங்க இருபது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு மூணு பதினெட்டு. இப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறோம், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏழு ரெண்டு பதினாலு, நூற்றி நாற்பது, ஒம்பது பதினெட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு. இது வந்து ஏ இன்ட்டு பிசிக்கு கிடைக்கிது. அதே மாதிரி A B into C, A B into C பார்க்குறோம். ஏபி இன்ட்டு சி மல்டிபிள் பண்ணுறோம், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு மைனஸ் ஒம்பது ஆறு ஐம்பத்தி நாலு இன்ட்டு மைனஸ் நாலு பை மூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பது, மூணு ஐம்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ ரெண்டு பக்கமும் ஈக்குவல் ரிசல்ட், அதாவது A into B C equal to A B into C வந்து உண்மை. பெருக்கலின் சேர்ப்பு பண்பு சரியானது.
அடுத்தது நாலாவது கணக்கு. நாலாவது கணக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விகிதமுறு எண்களுக்கான A into B plus C, A into B plus A plus C என்ற பங்கீட்டு பண்பினை ஏபிசி ஆகிய விகிதமுறு எண்களுக்கு பார்க்கணும். பங்கீட்டு பண்பை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பங்கீட்டு பண்பு என்ன நமக்கு தெரியணும். இது ஏ, இது பி, இது சின்னு கொடுத்துட்டாங்க. A into B plus C equal to A into B plus A into C. இதான் வந்து பங்கீட்டு பண்பு. ஒரு ஒரு டேர்மாக நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். ஏ இன்ட்டு பி ப்ளஸ் சியை கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஏ வந்து minus one by two into B two by three plus C minus five by six. Minus one by two அப்படியே வந்துகிட்டே இருக்கட்டும். இதை சிம்பிளிஃபை பண்ணிவிடுவோம். ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் ஆறு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, அதே ரெண்டால் மேலே பெருக்கிறோம், ரெண்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் மைனஸ் அஞ்சு. Minus one by two into பெரிய நம்பர் அஞ்சு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பரோட sign minus, minus one by six. இது ரெண்டையும் இப்போ மல்டிபிள் பண்ணுறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டார் பன்னெண்டு. இப்போது ஏ இன்ட்டு பி ப்ளஸ் சின்றது ஒன் பை பன்னெண்டுன்னு கிடச்சிருக்கு. அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடுக்கு வரோம். ஏ கிராஸ் பி முதல்ல கண்டுபிடிக்கிறோம், ஏ கிராஸ் சி அடுத்தது கண்டுபிடிக்கிறோம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். இப்போ ஏ cross Bina minus one by two into two by three plus A cross China minus one by two into minus five by six. அப்படியே மல்டிபிள் பண்ணுறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு, ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டார் பன்னெண்டு. இது ரெண்டுத்துக்கும் இப்போ எல்சிஎம் மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் ப்ளஸ் அஞ்சு. ரெண்டில் பெரிய நம்பர் அஞ்சு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, பன்னெண்டு, ஒன்று பை பன்னெண்டு. அப்போது A cross B plus A cross சியும் ஒன்று பை பன்னெண்டு கிடைக்குது. பங்கீட்டு பண்பு சரியானது. அடுத்து அஞ்சாவது கணக்கு. கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமணி பண்பினை பதினஞ்சு பை பத்தொம்போது மற்றும் மைனஸ் பதினெட்டு பை இருபத்தஞ்சு ஆகிய விகிதமுறு எண்களுக்கு சரிபார்க்கவும். கூட்டலோட சமணி பண்பு, பெருக்கலோட சமணி பண்பு என்னான்னு தெரியணும் நமக்கு. கூட்டல் சமணி பண்பு இதுதான். அதாவது கூட்டல் சமணி ஜீரோ. ஒரு நம்பரோட ஜீரோவை கூட்டினாலும் ஜீரோவோட அந்த நம்பரை கூட்டினாலும் அந்த நம்பர் தான் கிடைக்கணும். அது கூட்டலோட சமணி பண்பு. இப்போ பதினஞ்சு பை பத்தொம்பது எடுத்துக்கிறோம், அதோட ஜீரோவை கூட்டுறோம், அதான் கிடைக்கும், அதே தான் கிடைக்கும். அடுத்த நம்பருக்கும் அதான் கிடைக்கும். இப்போ சமணி பண்பு சரிபார்க்கப்பட்டது. பெருக்கல் சமணினா ஒன்று. இப்போ ஒரு நம்பரோட ஒன்றை பெருக்கினாலும் ஒன்னோட அந்த நம்பரை பெருக்கினாலும் அதே நம்பர் கிடைக்கணும். அது பெருக்கல் சமணி பண்பு. இப்போ கொடுத்துருக்க நம்பரோட ஒன்றை பெருக்கினாலும் அதே தான் வரும். இது அடுத்த நம்பர். ஸோ பெருக்கல் சமணி சரிபார்க்கப்பட்டது. ஒன்றானது இது ரெண்டின் பெருக்கல் சமணி, பூஜ்ஜியமானது இதன் பெருக்கூட்டல் சமணி. இந்த பண்பு மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. ஆறாவது கணக்கு. கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான நேர்மாறு பண்பினை மைனஸ் ஏழு பை பதினேழு மற்றும் பதினேழு பை இருபத்தி ஏழு ஆகிய விகிதமுறு எண்களுக்கு சரிபார்க்கணும். நேர்மாறு பண்பு இன்வர்ஸ். கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஏ, பெருக்கல் நேர்மாறு ஒன் பை ஏ. இதுதான் கூட்டல் நேர்மாறு. நேர்மாறு பண்புனா ஏ ப்ளஸ் மைனஸ் ஏ வந்து பூஜ்ஜியம் வரணும், கூட்டல் சமணி வரணும். ஒரு நம்பரையும் அதோட நேர்மாறையும் கூட்டும்போது கூட்டல் சமணி ஜீரோ கிடைக்கணும். அதே தான் பெருக்கலுக்கும். ஒரு நம்பரையும் அதோட நேர்மாறையும் பெருக்கும் பொழுது பெருக்கல் சமணி ஒன்று கிடைக்கணும். இதுதான் பண்பு. பண்பு தெரிஞ்சாலே நம்ம கணக்கு போட்டுடலாம். ஏ வந்து மைனஸ் ஏழு பை பதினேழு, கூட்டல் நேர்மாறுனா மைனஸ் வந்துடும். முன்னாடி முன்னாடி மைனஸ் வரதால் இந்த மாதிரி மைனஸ் போட்டுக்கிறோம். இன்ட்டு அந்த நம்பர் எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு மைனஸ் ஏழு பை பதினேழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏழு பை பதினேழு. இதையும் இதையும் அடிச்சிட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ வந்துடும். இப்போ கூட்டல் சமணி சரிபார்க்கப்பட்டது, கூட்டல் நேர்மாறு சரிபார்க்கப்பட்டது. ரெண்டாவது கணக்கும் அதே தான். பதினேழு பை இருபத்தேழு, இதோட நேர்மாறு மைனஸ் பதினேழு பை இருபத்தாறு. இது இதையும் அடிச்சிட்டா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ வந்துடும். அடுத்து பெருக்கல் நேர்மாறுன்னு பார்த்தோன்னா மைனஸ் ஏழு பை பதினேழு, அதோட பெருக்கல் நேர்மாறுனா ஒன்று பை பி, அதாவது ஒன்றும் கீழே மைனஸ் ஏழு பை பதினேழுன்னு வரும். இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது ஒன்று வரணும் நமக்கு. ஸோ மைனஸ் ஏழு பை பதினேழு அப்படியே இருக்கும். பெருக்கல் கீழே இருக்கிறது மேலே வந்துடும், மேலே இருக்கிறது கீழே போயிடும். அப்போ பதினேழு மேலே வந்துடும், மைனஸ் ஏழு கீழே இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம்னா நமக்கு ஒன்று கிடச்சிரும். அதுதான் இந்த கணக்குக்கும் பதினேழு பை இருபத்தேழு என்று ஒன்று பை பதினேழு பை இருபத்தேழு. இதுதான் வந்து இதோட பெருக்கல் நேர்மாறு. பதினேழு பை இருபத்தேழு என்று இந்த இருபத்தேழு மேலே வந்துடும், பதினேழு கீழே வந்துடும். இப்போ இது ரெண்டையும் அடிச்சிட்டோம்னா நமக்கு ஒன்று கிடைக்கும். இப்போ பெருக்கல் நேர்மாறு உண்மை.